ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் வந்து ஒரு மாதமாக உண்டியலில் காசு சேர்த்து வச்சுருந்தேன். அந்த காசு சேர்த்தது எவ்வளோ இருக்குது, நான் எப்படி சேர்த்தேன் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எவ்வளோ காசு இருக்குன்னு எண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த காசை எப்படி சேர்த்தேன்றதை சொல்லிடுறேன். நம்ம டெய்லி கடைக்கு போவோம். அந்த கடைக்கு போயிட்டு வந்து மிச்சம் எப்படியும் சில்லறை கொடுப்பாங்க இல்லையா, அந்த சில்லறையை வந்து நான் உண்டியில் போட்டு போட்டு சேர்த்து வச்ச காசு தான் இது. கரெக்டாக ஒரு மாதம் ஆயிடுச்சு. எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே உங்களுக்கும் சொன்னோன்னா நீங்களும் இதே மாதிரி சேர்த்து வைப்பீங்க அப்படின்றதுனால தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி சேர்த்து வைக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த சேர்த்து வச்ச காசில் நமக்கே எதனா தேவைன்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை வீட்டில் குழந்தைங்களுக்கு எதனா தேவை ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்னா கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த 10 ரூபாய் 20 ரூபாவை வந்து எண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம சில்லறையெல்லாம் எண்ணி நான் எவ்வளோ இருக்குன்ட்டு சொல்கிறேன். சிறு துளி தாங்க பெருவெள்ளம். சில்லறை தானே நம்ம போட போகிறோம், அதில் போய் என்ன அப்படி பெருசாக காசு வந்துட போகுதுன்னு நினைக்காதீங்க. நம்ம சிறுக சிறுக இந்த மாதிரி சேர்த்தாலே மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு நமக்கு கிடைக்கும். நமக்கு எதனா தேவைன்னா கூட நம்ம மற்றவங்களை எதிர்பார்க்காம இந்த காசை வச்சு நம்ம வாங்கிக்கலாம். இப்போ இந்த 10 ரூபாய் 20 ரூபாய் நோட்டு வந்து 160 ரூபாய் இருக்குது. இதை நான் ஒரு நோட்டில் எழுதிக்கிறேன்.
வந்து 5 ரூபா 10 ரூபா 200 ரூபா இருக்குது இதில்.
இதையும் நான் எழுதிக்கிறேன்.
இது வந்து 50 ரூபா இருக்குது. 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி 50 ரூபா இருக்குது இந்த சில்லறை காசு. இதையும் நான் எழுதிக்கிறேன். இதுவும் 50 ரூபா, இதுவும் 50 ரூபா, 150 ரூபா எழுதிக்கிறேன். இது வந்து 34 ரூபா இருந்தது இந்த சில்லறை. 34 ரூபா தான் இருந்துச்சு. இதையும் நான் எழுதிக்கிறேன்.
மொத்தமாக நம்ம கணக்கு போட்டோம்னா 544 ரூபா வருது. சும்மா நம்ம சில்லறை காசை போட்டு வச்சது 544 ரூபா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.